சமந்தா போன்று அந்த பாடலுக்கு ஆட வேண்டும் ஓபனாக கூறிய பிரபல நடிகை. மலையாள சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் ஐஸ்வர்யா லட்சுமி. பெரும்பாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர். இவர் தமிழில் பொன் ஒன்று கண்டேன், பொன்னியின் செல்வன் 2, கார்கி, கட்டா குஸ்தி போன்ற படங்களில் நடித்து தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை சம்பாதித்தார். இதில் பூங்குழலி கதாபாத்திரத்தில் இவர் நடித்து வெளிவந்த பொன்னியின் செல்வன் படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் பேட்டி ஒன்றில் பேசிய ஐஸ்வர்யா லட்சுமி நடிகை சமந்தா குறித்தும் பொன்னியின் செல்வன் படம் குறித்தும் சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் பொன்னியின் செல்வன் படத்திற்கு பின் தான் எனக்கு உடல் பாகங்கள் மூலமாகவும் நடிப்பை வெளிப்படுத்தலாம் என்று தெரிய வந்தது. தற்போது எந்த ரோல் கொடுத்தாலும் நான் அதனை ஏற்று சிறப்பாக நடிப்பேன். கடின உழைப்பு தான் சினிமாவில் நிலைத்து இருக்க காரணமாக உள்ளது என்பதை நடிகை சமந்தாவை பார்த்துதான் கற்றுக்கொண்டேன். சமந்தா புஷ்பா படத்தில் ஊ சொல்றியா பாடலுக்கு கொடுத்த அர்ப்பணிப்பு தான் அவரது வெற்றிக்கு காரணம். தற்போது ஊ சொல்றியா போன்ற பாடலுக்கு நடனம் ஆடவும் நான் தயாராகிவிட்டேன் என்று கூறியுள்ளார்.